இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் எம்எஸ்சி வெற்றி விநாயகர் kabaddi குழு குமிலாங்குளம் பி. அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்ரீ சந்தன மாரியம்மன் kabaddi குழு செம்பட்டி. தயாரா இருந்துக்கங்கண்ணே. அண்ணே சார், அபிஷேக் சார், அண்ணே அந்த டீம்ல விளையாடுறதா இருந்தா வெளியே போயிருந்தேன்.
பாலவநத்தம் இரண்டு எஸ்பிகே புள்ளிக்கான முயற்சி.
ஆடுகள ரெண்டுல யாருப்பா ஜெயிச்சா போன மேட்ச்ல? கல்குறிச்சி மேலேந்தல்.
கல்குறிச்சினே கல்குறிச்சி.
Five seconds. Last five minutes.
பாலவநத்தம் இரண்டு, எஸ்பிகே ஒன்று.
தேவேந்திரன் மாமா எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திரன் மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காரியாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் பாலவநத்தம் இரண்டு புள்ளிகளும் எஸ்பிகே ஒரு புள்ளிகளும்.
பாலவநத்தம் தேர்ட் ரைட். பாலவநத்தம் மூன்று, எஸ்பிகே ஒன்று.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் எம் எஸ் பி வெற்றி விநாயகர் kabaddi குழு குமிலாங்குளம் பி. அதனை எதிர்த்து விளையாடும் புதுக்கோட்டை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி எம்எஸ்பி வெற்றி விநாயகர் டி குருதேவன் நினைவாக பிரபு பிரதர் எம்எஸ் பாலவநத்தம்.
அண்ணே கையில வச்சுக்கணே.
பாலவநத்தம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எஸ்பிகே ஒரு வெற்றி புள்ளிகளும். S P K two time out over.
என் மேல ஒரு நான் வந்து வரணும், அதாவது வந்து எழுதிக்கிட்டீங்க. நான் வர மாட்டேங்க, வர மாட்டீங்களா? மாட்டீங்களா?